ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் நதிகளோட கதைகளை நம்ம கேட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நதி ரொம்ப ரொம்ப விசேஷமான நதி தான். அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எப்படின்னா காவேரி அம்மா. வடநாட்டிலேருந்து நம்ம இப்போ தென்னாட்டுக்கு வந்தாச்சு. கங்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி இவங்க மூணு பேருமே வந்து நதி வடிவம் எடுத்து பூமிக்கு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இவங்க மூணு பேரோட அருள் ஆசி வந்து அவங்களுடைய கிளை நதிகளாக போகிற எல்லா நதிகளுக்குமே இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் நம்மளுடைய காவிரி. நம்மளுடைய தென்னாட்டில் வந்து காவிரிக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு இருக்குது. காவிரியினால தான் நம்மளுடைய குடிநீராகட்டும், வே விவசாயமாகட்டும் எல்லாமே வந்து செழித்து வளருது. இந்த காவிரிக்கு வந்து நிறையா கதைகள் இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரு ரெண்டு கதைகளை மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காவிரி அப்படிங்கிற பேரோட மகிமையை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாயும் இடமெல்லாம் பசுஞ்சோலை விரித்து செல்வதால் காவிரி என்றும், நீரிலும் நீரடி மணலிலும் தங்கத்தாது உண்டென்பதால் பொன்னி என்ற சிறப்பு பேரும் காவிரிக்கு உண்டு. கங்கை முதலான புண்ணிய நதியிலே வந்து அவங்களுடைய பாவத்தை போக்கிக்கிறதுக்காக ஐப்பசி மாதம், அதாவது துலா மாதம்னு சொல்லப்படுற ஐப்பசி மாதத்தில் காவிரியில் வந்து நீராடுவாங்களாம். காவிரி பாயிற எல்லா இடங்களிலுமே வந்து நாம் நீராடணும் அப்படின்னாக்கா நாம் செஞ்ச எல்லா பாவமுமே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, இந்த காவிரி எங்கேருந்து ஆரம்பமாகறாங்க அப்படின்னாக்கா கர்நாடக மாநிலத்தில் பிரம்மகிரி அப்படின்னு சொல்லப்படுற மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து குடகு அப்படிங்கிற மாவட்டத்திலிருந்து ஆரம்பமாகறாங்க. சரி, இந்த காவிரிக்கு வந்து ரெண்டு கதை இருக்குது. அந்த கதை என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். கவேரன் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜா இருந்தாராம். அவரும் வந்து நம்மளுடைய ஜனக மகரிஷி மாதிரி நம்மளுடைய விஸ்வாமித்திரர் மாதிரி ஒரு ராஜரிஷியாக இருந்தாராம். அவருக்கும் வந்து இந்த உலகப்பற்று எதுவும் இல்லாமல் இருந்தாராம். அப்போ வந்து பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து எனக்கு இந்த உலக வாழ்க்கையே வேணாம், எனக்கு வந்து பிறப்பில்லாத நிலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ வந்து பிரம்மா சொன்னாராம், என்னுடைய மகளான விஷ்ணு மாயா வந்து உனக்கு மகளாக பிறப்பா, அப்போ வந்து அவளுடைய பெயர் வந்து லோபமுத்ரா அப்படின்னு இருக்கும், அவன் மூலமாக உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு பிரம்மா சொன்னபடியே லோபமுத்ரா பிறந்தாங்களாம். அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து இந்த உலகத்துக்கு நம்ம ஏதாவது சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தாங்களாம். லோபமுத்ராவோட தவத்துக்கு மகிழ்ந்து உடனே விஷ்ணு சொன்னாராம், பெண்ணு உன்னுடைய விருப்பம் நிறைவேறும், சகியமலை அப்படின்னு சொல்லப்படுற குடகு மலையில் வந்து நான் வந்து ஒரு நெல்லி மரமாக தோன்றுவேன், அந்த மரத்துக்கடியிலிருந்து நீ நதி வடிவம் அடைவ, தென்னாட்டுக்கு சென்று அந்த நாட்டையே நீ தான் வளப்படுத்த போகிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு அங்கே வந்து அகத்தியர் வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்குவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லை, கங்கை வந்து என்னுடைய காலடியிலேருந்து தான் உற்பத்தி ஆனாங்க. ஆனால் நீ வந்து எனக்கு உடம்பு ஃபுல்லுமே என்னை அபிஷேகம் பண்ணுற பாக்கியம் உனக்கு கிடைக்கிது. அதனால் வந்து இந்த காவிரியில் யார் யார் நீராடுறாங்களோ அவங்களுடைய பாவம் எல்லாம் போகும், நீயுமே வந்து கங்கையை மாதிரி புனிதமான நதியாக தான் எப்பவும் இருப்ப அப்படின்னு சொன்னாராம்.
இது ஒரு கதையா. இன்னொரு கதை என்ன அப்படின்னாக்கா, சுர்வதமன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்தானா. அந்த அரக்கன் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே வெற்றி அடையணும், அப்போ தான் இந்த உலகத்தெல்லாம் நம்ம ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தானா. உடனே சிவபெருமானும் அவனுடைய தவத்துக்கு மகிழ்ந்து அவனுக்கு வரம் கொடுத்துட்டாராம். வரம் வாங்கின உடனே அவன் எல்லா தேவர்களையும் பிடிச்சி அவனுடைய சிறையில் போட்டு அடைச்சிட்டானான். அதில் வந்து இந்திரனும் வருண பகவானும் மட்டும்தான் தப்பிச்சு போயிட்டாங்களாம். இந்திரன் வந்து தென் திசையில் போய் ஒளிஞ்சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சுர்வதமன் கிட்ட சொல்லிட்டாங்களாம். இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது கண்டுபிடிச்சணும்னு தேடிட்டு இருக்கும்போது வருணன் மட்டும் கிடைச்சிட்டானாம். அப்போ வந்து நம்மளுடைய சு அப்போ வந்து சுர்வதமன் சொன்னானா, உன்னைய நான் சிறையில் அடைக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா தென் திசை முழுவதுமே வந்து நீ ஒரு சொட்டு மழை கூட பொழியக்கூடாது, அப்படி இருந்தால் தான் இந்திரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மக்கள் வந்து அவனை என்கிட்ட ஒப்படைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே வருணனும் அப்படியே செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு தென்பகுதி ஃபுல்லுமே வந்து நீரே இல்லாமல் செஞ்சுட்டாராம். உடனே தென்பகுதி ஃபுல்லும் வறண்ட பாலைவனம் ஆயிடுச்சாம். அந்த சமயம் பார்த்து விந்திய மலையை அடக்கிறதுக்காக நம்மளுடைய அகத்தியர் வந்து தென் திசைக்கு வராரு. அப்படி அவர் வரும்போது தென் திசை ரொம்ப காஞ்சி போய் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை வளமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மதேவரை நோக்கி தவம் இருக்காரு. அப்போ வந்து பிரம்மா சொல்கிறாரு, இது வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் வந்து சிவபெருமான் கிட்ட முறையிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சிவபெருமான் கிட்ட அகத்தியரை வேண்டவுமே தன்னுடைய கங்கையிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து கொடுக்குறாரு. அகத்தியர் வந்து அதை தன்னுடைய கமண்டலத்தில் எடுத்துக்கிட்டு தென் திசைக்கு வரும்போது அவர் சோர்வாக உக்காந்து இருக்கும்போது அந்த சமயம் வந்து காகம் வடிவத்தில் வந்து நம்மளுடைய விநாயகர் வர்றாரு. வந்து அந்த கமண்டலத்தில் இருக்கிற நீரை தட்டி விட்டுறாரு. அப்படி அவர் தட்டி விடும்போது காவிரி வந்து பிரவாகமாக அப்படியே ஓடுது. அதை பார்த்ததுமே உடனே அகத்தியருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே அந்த காகம் வந்து அப்படியே ஒரு சின்ன பையனாக மாறிடுது. மாறின உடனே இது ஏதோ ஒரு அரக்க வேலை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை கொட்ட போகும்போது, அந்த பையனை கொட்ட போகும்போது அந்த பையன் வந்து அப்படியே விநாயகராக மாறிடுறாரு. தென் திசை எப்போவுமே பசுமையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து தங்க வந்திருக்கிறது நீங்கள் தான் தெரியாமல் உங்களே தலையில் கொட்ட போனே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அகத்தியர் வந்து அவரே தன்னைத்தானே வந்து கொட்டிக்கிறாரு. ஏற்கனவே கஜமுகாசுரனை கொண்டதுனால தேவர்கள் எல்லாருமே வந்து அவர் முன்னால் தோப்பு கர்ணம் போடுறாங்க. யார்? நம்ம மகாவிஷ்ணு உட்பட. அப்படி வந்து அவங்க தோப்பு கர்ணம் போட்ட பழக்கம் அப்பிருந்து வந்தது. தலையில் குட்டிக்கிற பழக்கம் வந்து அகத்தியர் வந்து விநாயகரை பார்த்துட்டு நான் தப்பு செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் தலையில் கொட்டிக்கிட்டதுனால தான் வந்து நாமளும் இப்போ பிள்ளையாரை பார்க்கும் போதெல்லாம் தலையில் வந்து கொட்டிக்கிறோம். அதுக்கு அப்புறமேட்டு வந்து தோப்பு கர்ணம் வந்து ஏன் போடுறோம் அப்படின்னாக்கா, கஜமுகாசுரனை வந்து வதம் பண்ணினதுனால அவருடைய கோபம் தணியறதுக்காக விஷ்ணு வந்து அவர்கிட்ட காதை பிடிச்சி விளையாண்டு காமிக்கிறாரு. அதே மாதிரியே வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து கஜமுகாசுரனுக்கு போட்ட தோப்பு கர்ணத்தை வந்து பிள்ளையாரை பார்க்கும் போதெல்லாம் போடுறாங்க. அதனால தான் நம்ம தோப்பு கர்ணமும் தலையில் குட்டிக்கிற பழக்கமும் நம்மளுக்கு அப்போ இருந்து தான் வந்தது.
இது வந்து ஏற்கனவே நம்மளுடைய சுகி நிகேதனத்தில் வந்து தோப்பு கரணம் போடுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். சரி, இப்போ வந்து இந்த காவிரி நதி எங்கெங்கே போகிறாங்க அப்படின்னாக்கா, கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டில் தென்கிழக்கு திசையில் வர காவிரி வந்து ஈரோடு கரூர் வழியாக வந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து பாய்ந்து திருச்சிராப்பள்ளி வந்து அடையிறாங்க. அங்கேருந்து அவங்க வந்து பூம்புகார் வழியாக வந்து கடலில் சேர்றாங்க. சரி, இதுக்கு நடுவில் நம்மளுடைய காவிரி ஆறு வந்து இரண்டு கிளைகளாக பிரியுது. வடபகுதி வந்து கொள்ளிடம் அப்படின்னு, தெற்கே வந்து காவிரி அப்படின்னு அழைக்கப்படுது. இதோட துணை ஆறுகள் வந்து ஏமாவதி, லக்ஷ்மண தீர்த்தம், பவானி, நொய்யல், கபினி, அர்க்காவதி, சிம்சா, சொர்ணாவதி. அது மட்டும் இல்லை, கங்கை வந்து நம்மளுடைய பெருமாளோட காலை மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுடைய காவிரி வந்து பெருமாளோட உடம்பு முழுதுமே அபிஷேகம் பண்ணுறாங்க. இவ்வளவு புனிதம் வாய்ந்த காவிரி நதியை வந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய அகத்தியரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. எப்படி? லோபமுத்ரா அப்படிங்கிற பெயரோட சிறப்பு வாய்ந்த இந்த கா காவிரி நதியை வந்து காவிரி அம்மா அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். நம்மளுடைய எல்லா விசேஷங்கள்லையுமே நம்ம காவிரிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இவ்வளவு புனிதமான காவிரி நதியை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? நம்மளுக்கு தான் இருக்குது. நதிகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்கோம் எடுத்துக்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.